ஐதராபாத்திலிருந்து மக்காவுக்கு புனித பயணம் சென்ற பயணிகள் பயணித்த பேருந்து மீது டீசல் லாரி மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் தீயில் கருகி நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் படுகாயத்துடன் உயிர் பிழைத்துள்ளார். இந்த துயர சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர்கள் இதற்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவில் தலையிட முடியாது என்று கூறி அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. மேலும் ஆகாஷ் பாஸ்கரனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை திரும்பி அளிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி மக்களின் நலன் காத்துள்ளதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு உம்ரா புனித பயணம் மேற்கொண்ட பக்தர்கள் பயணித்த பேருந்து மீது டீசல் லாரி மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த துயர சம்பவம் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தி சென்னையில் சீமான் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய சீமான், ஒரே மாதத்தில் ஆறு கோடி வாக்காளர்களை எப்படி சரிபார்க்க முடியும்? ஓராண்டு கால அவகாசம் எடுத்து எஸ் ஐ ஆர் பணிகளை செய்திருக்க வேண்டும். குறைந்தது ஒரு கோடி பேர் தங்களது வாக்குரிமையை இழப்பார்கள் என்று தெரிவித்தார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இன்று மூணாவது நாளாக காயமடைந்தவர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் நேரில் விசாரணை நடத்தினர். பீகார் தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற நிலையில் முதல்வராக பதவியேற்கும் வகையில் தனது முதல் மந்திரி பதவியை நிதிஷ்குமார் ராஜினாமா செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வருகிற இருபதாம் தேதி புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழா நடைபெறுகிறது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் செய்ததாக பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்கில் டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அவருக்கு மரண தண்டனை வழங்கியுள்ளது. தனக்கு வழங்கிய தண்டனை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார். காசா போரை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ராணுவ உபகரணங்கள் ஏற்றுமதி செய்ய ஜெர்மனி கடந்த மூன்று மாதத்திற்கு முன் தடை விதித்திருந்தது. தற்போது அந்த தடையை ஜெர்மனி நீக்கியுள்ளது. எகிப்து நாட்டின் கெய்ரோவில் நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியா மூணு தங்கத்துடன் மொத்தம் பதிமூணு பதக்கங்கள் பெற்று மூணாவது இடம் பிடித்தது. சீனா முதலிடமும் தென்கொரியா இரண்டாவது இடமும் பிடித்தன. முதல் டெஸ்ட் போட்டியின் போது சுப்மன் கில்லுக்கு கழுத்தில் காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் காயம் காரணமாக அந்த போட்டியிலிருந்து வெளியேறினார். இந்நிலையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் இரண்டாவது போட்டியில் அவர் விளையாடுவது சந்தேகம் என தகவல் வெளியாகியுள்ளது. முதல் போட்டியில் நூத்தி இருபத்தி நாலு என்ற இலக்கை எட்ட முடியாமல் இந்தியா படுதோல்வி அடைந்தது குறிப்பிடத்தக்கது.